Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2025 இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் ரவுண்டு 1க்கான சாய்ஸ் ஃபில்லிங் வந்து இன்று முதல் ஆரம்பமாக இருக்குது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டாப் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய 50 முக்கியமான இன்ஜினியரிங் காலேஜை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரவுண்டு 1 மாணவர்களுக்கு, ரவுண்ட் 2, ரவுண்டு 3 மாணவர்களுக்கும் இதே காலேஜ் தான் டாப் 50ல் இருக்கக்கூடிய கல்லூரிகள். ஸோ உங்களோட சாய்ஸில் இந்த 50 காலேஜை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ காலேஜ் லிஸ்ட் ப்ளஸ் கவுன்சிலிங் கூட வந்து நான் சொல்ல போகிறேன். இதில் உங்களுக்கு விருப்பமான கோர்ஸை வந்து ஃபஸ்ட்டில் வைங்க, ஆர்டராக வைங்க. ஸோ இந்த கல்லூரிகளில் எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் தாராளமாக எடுத்து படிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான கோர்ஸை டாப்லையும் அதுக்கு அடுத்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் அடுத்தடுத்து வைங்க. ஸோ உங்களோட சாய்ஸ் லிஸ்ட்டில் இந்த 50 காலேஜில் ஒரு காலேஜை கூட நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கான 3 நாள் வந்து இதுதான். அதாவது ஃபஸ்ட் ரவுண்ட் மாணவர்களுக்கு டே 1 14/7/2025 திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஆரம்பித்து, அடுத்து 15/7/2025 செவ்வாய்க்கிழமை, 16/7/2025 புதன்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் உங்களோட சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். 5 மணிக்கு வந்து முடிஞ்சிடும். இந்த 3 நாள் வந்து உங்களுக்கு முக்கியமான நாட்கள். பொறுமையாக திறமையாக லிஸ்ட்டை ரெடி பண்ணி உங்களோட சாய்ஸை வந்து கொடுங்க. டே 1 மார்னிங் 10 மணிக்கு, அதாவது 14/7/2025 திங்கட்கிழமை காலை 10 மணிக்கு வந்து வேக்கன்சி லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அதை பார்த்துட்டு உங்களோட சாய்ஸை வந்து ரெடி பண்ணுங்கள். முடிஞ்சளவு நீங்களே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண பாருங்கள். உங்களோட லேப்டாப்பில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். மொபைலில் வந்து பண்ணலாம், பட் அவ்வளோவா விசிபிளாக இருக்காது. ஸோ மொபைல் ஃபோனில் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறதை தடுத்துருங்க. சப்போஸ் ப்ரௌசிங் சென்டருக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் முடிச்சுட்டு நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு வாங்க. எந்த காரணத்தை கொண்டும், அதாவது உங்களோட ஐடி பாஸ்வேர்டை தேர்ட் பார்ட்டி, அதாவது மூணாவது மனுஷங்க கிட்ட ஷேர் பண்ண வேண்டாம். சரி வாங்க கல்லூரிகளை பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல இருக்கக்கூடிய கல்லூரி அண்ணா யூனிவர்சிட்டி சிஇஜி கேம்பஸ் சென்னை. இதோட கவுன்சிலிங் கோட் 1. அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி ஏசிடி கேம்பஸ் சென்னை, இதோட கவுன்சிலிங் கோட் 2. அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி எம்ஐடி கேம்பஸ் சென்னை, இதோட கவுன்சிலிங் கோட் 4. அடுத்து Sri Sivasubramaniya Nadar college of engineering autonomous Kanchipuram, இதோட கவுன்சிலிங் கோட் 1315. அடுத்து PSG college of technology autonomous Peelamedu Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2006. அடுத்து Coimbatore institute of technology autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2007. அடுத்து Thiagarajar college of engineering autonomous Madurai, இதோட கவுன்சிலிங் கோட் 5008. அடுத்து government college of technology autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2005. அடுத்து central electrochemical research institute Sikri Karaikudi Sivaganga, இதோட கவுன்சிலிங் கோட் 5012. அடுத்து PSG institute of technology and applied research autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2377. அடுத்து Kumaraguru college of technology autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2712. அடுத்து Chennai institute of technology autonomous Kundrathur, இதோட கவுன்சிலிங் கோட் 1399. அடுத்து government college of engineering autonomous Karuppur Salem, இதோட கவுன்சிலிங் கோட் 2615. அடுத்து government college of engineering Tirunelveli, இதோட கவுன்சிலிங் கோட் 4974. அடுத்து Sri Krishna college of engineering and technology autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2718. அடுத்து Rajalakshmi engineering college autonomous Kanchipuram, இதோட கவுன்சிலிங் கோட் 1211. அடுத்து Alagappa Chettiar government college of engineering and technology autonomous, இதோட கவுன்சிலிங் கோட் 5901. அடுத்து Sri Eswar college of engineering autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2739.
அடுத்து Sri Venkateswara College of Engineering Autonomous Kanchipuram, இதோட கவுன்சிலிங் கோட் 1219. அடுத்து KPR Institute of Engineering and Technology Autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2764. அடுத்து RMK Engineering College Autonomous Tiruvallur, இதோட கவுன்சிலிங் கோட் 1113. அடுத்து Loyola Ikem College of Engineering and Technology Autonomous Chennai, இதோட கவுன்சிலிங் கோட் 1450. அடுத்து Government College of Engineering IRTT Erode, இதோட கவுன்சிலிங் கோட் 2709. அடுத்து Rajalakshmi Institute of Technology Autonomous Chennai, இதோட கவுன்சிலிங் கோட் 1432. அடுத்து Mepco Schlenk Engineering College Autonomous Virudhunagar, இதோட கவுன்சிலிங் கோட் 4960. அடுத்து Kongu Engineering College Autonomous Erode, இதோட கவுன்சிலிங் கோட் 2711. அடுத்து Sri Sairam Engineering College Autonomous Chennai, இதோட கவுன்சிலிங் கோட் 1419. அடுத்து Bannari Amman Institute of Technology Erode, இதோட கவுன்சிலிங் கோட் 2702. அடுத்து Princess Sri Venkateswara Padmavathi Engineering College Autonomous Chennai, இதோட கவுன்சிலிங் கோட் 1414. அடுத்து Saint Joseph College of Engineering Autonomous Chennai, இதோட கவுன்சிலிங் கோட் 1317. அடுத்து Anna University Regional Campus Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2025. அடுத்து Easwari Engineering College Autonomous Ramapuram Chennai, இதோட கவுன்சிலிங் கோட் 1304. அடுத்து National Engineering College Autonomous Kovilpatti Thoothukudi, இதோட கவுன்சிலிங் கோட் 4962. அடுத்து Government College of Engineering Autonomous Bargur Krishnagiri, இதோட கவுன்சிலிங் கோட் 2603. அடுத்து Sri Ramakrishna Engineering College Autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2719. அடுத்து KIT Kalaignar Karunanidhi Institute of Technology Autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2750. அடுத்து Thanthai Periyar Government Institute of Technology Vellore, இதோட கவுன்சிலிங் கோட் 1516. அடுத்து Sona College of Technology Salem, இதோட கவுன்சிலிங் கோட் 2618. அடுத்து Karpagam College of Engineering Autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2710. அடுத்து Velammal College of Engineering and Technology Autonomous Madurai, இதோட கவுன்சிலிங் கோட் 5986. அடுத்து Government College of Engineering Srirangam Tiruchirappalli, இதோட கவுன்சிலிங் கோட் 3465. அடுத்து University College of Engineering Tiruchirappalli, இதோட கவுன்சிலிங் கோட் 3011. அடுத்து Doctor Mahalingam College of Engineering and Technology Autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2706. அடுத்து RMD Engineering College Autonomous Tiruvallur, இதோட கவுன்சிலிங் கோட் 1112. அடுத்து Saveetha Engineering College Autonomous Kanchipuram, இதோட கவுன்சிலிங் கோட் 1216. அடுத்து SRM Valliammai Engineering College Autonomous Chengalpattu, இதோட கவுன்சிலிங் கோட் 1422. அடுத்து PSNA College of Engineering and Technology Autonomous Dindigul, இதோட கவுன்சிலிங் கோட் 5910. அடுத்து University College of Engineering Villupuram, இதோட கவுன்சிலிங் கோட் 1013. அடுத்து Saranathan College of Engineering Autonomous Tiruchirappalli, இதோட கவுன்சிலிங் கோட் 3819. அடுத்து KGISL Institute of Technology Autonomous Coimbatore, இதோட கவுன்சிலிங் கோட் 2751. அடுத்து Anna University Regional Campus Tirunelveli, இதோட கவுன்சிலிங் கோட் 4020. இப்போ நம்ம சொன்ன 50 கல்லூரிகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கல்லூரிகள். உங்களோட சாய்ஸில் இந்த கல்லூரிகளை வைக்க மறந்துடாதீங்க. ஒரு கல்லூரியை கூட மிஸ் பண்ணிடாதீங்க. 3 நாட்கள் வந்து டைம் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்களோட சாய்ஸை ரெடி பண்ணணும். அதாவது சில பேர் சொல்லலாம், முதல்ல சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறவங்களுக்கு முதல்ல வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. முதல் 2-3 நாட்களில் நீங்கள் எப்போ வேணால் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். மூணாவது நாள் வரைக்கும் பண்ணணும், எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், மூணாவது நாள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. உங்களோட சாய்ஸ் லிஸ்ட்டை, அதாவது டே 1 காலை 10 மணிக்கு வந்து வேக்கன்சி லிஸ்ட்டு வெளியிடுவாங்க. அதை பார்த்துட்டு உங்களோட சாய்ஸை வந்து ரெடி பண்ணுங்கள். உங்களோட சாய்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும். அதாவது நீங்கள் அதிகமான கட் ஆஃபாக இருந்திருக்கலாம் அல்லது குறைவான கட் ஆஃபாக இருக்கலாம். உங்களோட திறமையை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து காலேஜ் கிடைக்க போகுது. நீங்கள் அதிக கட் ஆஃப் இருக்கிறோம், நம்ம கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான சாய்ஸை கொடுக்கலாம், இல்லை முக்கியமான காலேஜை மட்டும் வைக்கலாம். அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. முக்கியமான கல்லூரிகளை முதல்ல வைக்கணும், அதுக்கு அடுத்தடுத்த கல்லூரிகளில் லாஸ்ட்டாக வைக்கணும். ஸோ உங்களோட சாய்ஸு நீங்கள் கொடுக்குறத பொறுத்து தான் வந்து உங்களுக்கு கல்லூரிகள் அமைகிறது. ஸோ பொறுமையாக சாய்ஸ் லிஸ்ட்டை ரெடி பண்ணி சாய்ஸ் ஃபில்லிங்கை வந்து நல்லபடியாக முடிங்க. 2025 இன்ஜினியரிங் அட்மிஷனில் உங்களுக்கு நல்ல கல்லூரிகளில், நினச்ச கல்லூரிகளில் நினச்ச சீட் வந்து கிடைக்க என்னோடய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.